வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு solar ongrid system வந்து அரசு மானியத்தோட அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதை பத்தின முழு விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மூணு கிலோவாட் ongrid system வந்து அவங்களோட மொட்டை மாடியில அமைச்சு கொடுத்துருக்குறோம். இங்க மூணு கிலோவாட் ongrid system மூலியமா அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு யூனிட் வரை மின்சாரம் கிடைக்கும். இந்த பதினஞ்சு யூனிட்டை அவங்க பகல்லையும் பயன்படுத்திக்கலாம், இரவுலையும் பயன்படுத்திக்கலாம். அது எப்படின்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு யூனிட் தேவைப்படுது அப்படின்னா அந்த பதினஞ்சு யூனிட்டை பகல்லே நம்ம உற்பத்தி பண்ணி இபிக்கு கொடுத்துடலாம். அதற்குரிய நெட் மீட்டரையும் நம்ம பொருத்தி தருகிறோம். இப்படி பதினஞ்சு யூனிட்டை நம்ம பகல்லே உற்பத்தி பண்ணி இபி கொடுக்கும்போது வந்து நம்ம நைட்ல பயன்படுத்துகிற யூனிட்டை வந்து இபில இருந்து கழிச்சுக்கிடுவாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மொத்த யூனிட்டையுமே சோலார் மூலியமா உற்பத்தி பண்ணி பகல் நேரங்களில் நம்ம பயன்படுத்தினது போக மீதம் உள்ள யூனிட்டை வந்து இபிக்கு கொடுத்துட்டோம்னா அந்த யூனிட்டை வந்து நம்ம இரவு நேரங்களில் பயன்படுத்தி கழிச்சுக்கிடலாம். இதன் மூலியமாக நமக்கு வந்து இபியில வந்து பில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும், அதிகப்படியான பில் வரவே வராது. இது போக இந்த மூணு கிலோவாட் சோலார் ongrid சிஸ்டத்துக்கு அமைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் உங்களுக்கு மானியம் தருகிறது. தோராயமாக அந்த மூணு கிலோவாட் அமைக்கிறதுக்கு இரண்டு லட்சம் ரூபா வருது அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து மானியமா அரசாங்கமே கொடுத்துரும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சிருக்க சோலார் பேனல் எல்லாமே மோனோபெர்க் சோலார் பேனல் தான் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மோனோபெர்க் சோலார் பேனல் மூலியமா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு வந்து பதினஞ்சு யூனிட் வரை உற்பத்தி பண்ணிக்கிடலாம். இந்த பேனலோட வாரண்டி இருபத்தைந்து வருடங்கள். அது போக நாம பயன்படுத்தி கொடுத்துருக்கிற இன்வெர்டர், இதுக்குரிய solar ongrid system inverter வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடங்கள் வாரண்டி உடையது. நம்ம உயரமான ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் மூலியமா அமைத்து இந்த சோலார் இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருக்குறோம். அது போக இது இவங்களுக்கு தேவையான இபிக்கு அதோட அந்த சப்சிடியை அமைக்கிறது, சப்சிடி பெறுவதற்கான டாக்குமெண்டேஷன் எல்லா வேலைகளுமே நாங்களே உங்களுக்கு பார்த்து தருகிறோம். இபியில் மீட்ரு ஃபாலோ பண்றது எல்லாமே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். ப்ராப்பரான எர்த்திங் அமைச்சு இந்த இன்ஸ்டாலேஷன் ஹைலி எலிவேட்டர் மூலியமா போட்டு கொடுத்துருக்குறோம். இது போல உங்க இடங்கள்லையும் உங்க வீடுகளுக்கு வந்து சோலார் ongrid system அமைக்கணும், உங்க வீட்டில் அதிகப்படியான மின்சார செலவு வருது, அதை கம்மி பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோல தெரிந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது போக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணுவது மூலியமாக வேற ஒருத்தருக்கு இந்த வீடியோ போய் சேரும், அவங்க பார்த்துட்டு சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you friends.